டெல்லி மாவட்டத்தில் தொடரும் கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்திய தேசிய பேரிடர் மீட்புக் குழு. இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களையும் கட்டடங்களில் சிக்கியவர்களையும் காப்பாற்றுவது எப்படி என தத்ரூபமாக நடித்து காட்டிய மீட்புக் குழுவினர். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த ஒரு மாதமாகவே தொடர்ந்து கனமழை மற்றும் சாரல் மழை பெய்து வருகிறது. வானிலை ஆய்வு மையமானது நீலகிரி மாவட்டத்தில் கனமழை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் பேரிடர் சமயங்களில் பேரிடர் பகுதிகளில் சிக்கியவர்களை எப்படி மீட்பது என்பது குறித்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் மற்றும் தீயணைப்புத் துறையினர் இணைந்து செயல் விளக்கத்துடன் கூடிய ஒத்திகையை செய்து காட்டினர். உதகையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மீட்பு ஒத்திகை குறித்து கண்டறிந்தார்.
இது நல்லா கவனிங்க. கட்டட இடிபாடு சிக்கின ஒரு குழந்தைய மீட்பு படையினர் எவ்வாறு மீட்டு வருகிறார் என்பது ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி. பாதுகாப்பா குழந்தையை காப்பாற்றியாச்சு.
The thing you are seeing, yellow, that is not a normal structure. Okay, that is a folding structure. That is specially designed to bring someone from hill or something like that, from a multi-story building.
இப்போ பாருங்க, அவர் வந்து சூரியனுக்கு கூட ஒரு அன்கான்சியஸ் விக்டிமை நம்ம எவ்வளோ பாதுகாப்பாக கீழே கொண்டு வந்து அவருக்கு உடனடியாக நம்ம என்ன பண்ணோம்? மருத்துவ சிகிச்சை அளிக்கணும். இப்போ அவர் வந்து பத்திரமா நம்ம கீழே இறக்கிட்டோம். இறங்கினோடனே அவரை நம்ம என்ன பண்ணோம்? எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம மருத்துவமனைக்கு கொண்டு போகணும். நம்ம ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி அன்கான்சியஸ் இருக்காங்கன்னா அவங்க கையில் நம்ம என்ன ரிப்பன் கட்டணும்?
People around you, your immediate family, friends, neighbors, they are safe, and then we have to help them out in case it requires. Okay. So this, I thank the NDRF team.